அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். இப்பதிவில் நண்பர்களே, திருப்தி இன்பம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். பெருமான் திருப்தி இன்பம் என்கின்ற ஒரு வார்த்தையை முத்தாய்ப்பாக பேசுகிறார்கள். அந்த வார்த்தையின் பொருள் என்ன என்பதை பார்ப்போம். அன்பர்களே, சமய மதங்களிலும் பக்தி உண்டு. அது புறத்தே உள்ள பக்தி. அதிலும் நன்மை உண்டு. என்ன நன்மை என்றால், ஓரளவு மன ஒருமை ஒருமைப்பாடு ஏற்படும். பசுவாகிய உயிரின் மனக்கருவிகளை பதியின், அதாவது கடவுளின் உணர்வோடு பொருத்துமாறு ஆக்கலாம் என பெருமான் பேசுகிறார். பசு கரணத்தை, அதாவது உயிரின் கருவிகளை பசுகரணமாக, அதாவது கடவுளின் க கருவிகளாக மாற்றுவதுதான் பக்தி என்று பேசுகிறார். நண்பர்களே, சன்மார்க்க பக்தியோ முழுக்க முழுக்க வேறானது. பெருமானின் பக்தி உயிர்களிடத்தில் காட்டும் பக்தியாகும். அது ஜீவகாருண்ய பக்தியாகும். ஜீவகாருண்ய அன்பு நெறியாகும். முதலில் மனத்தை வசப்படுத்தி, பின்னர் ஆன்மாவை வசப்படுத்தி, அதன் பின்னரே கடவுள் ஒருமைப்பாடு உண்டாகுமாறு நாம் செய்ய வேண்டும். சமயத்தில் திருமந்திரம் படித்தல், திருவாசகம் ஓதுதல் இவைகளெல்லாம் பக்தி வகையைச் சேர்ந்தது. சன்மார்க்கத்திலும் அகவல் படித்தல், மகாமந்திரம் ஓதுதல், ஞானசரியை ஓதுதல், முற்றோதல் செய்தல் முதலியன எல்லாம் பக்தி வகையைச் சேர்ந்ததே ஆகும். சுத்த சன்மார்க்கத்தில் உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடாக கொண்டு மொத்த உயிர்க்குலங்களுக்கும் செய்யும் உபகாரத்தால் அவ்வுயிர்கள் அடையும் திருப்தி இன்பமே உண்மையான பக்தி என்று பெருமான் பேசுகிறார். இப்போ உயிர்க்குலங்களுக்கு செய்யும் உபகாரம்தான் உண்மையான திருப்தி இன்பம் என்பதை பெருமான் மிக அருமையாக கோடிட்டு பேசுகிறார்கள். ஆகவே அன்பர்களே, சுத்த சன்மார்க்கத்தில் உயிர் இரக்கமே உண்மையான பக்தியாகும். இப்படியான பக்தியால் உடலில் சுத்த உஷ்ணம் உண்டாகும். எளிதிலே மனத்தை புருவ நடுவில் இரு இழுத்து வைக்க முடியும். ஜபதபம் பலிக்கும். இடம் தனித்திருக்கும் நல் உணர்வு வரும். உண்மையாகவும் அன்பாகவும் பழகும் வழிபடும் திறம் கூடும். கருணையே உருவமாக மாறுவோம். தெய்வம் பராவல் எனும் தெய்வத்தை போற்றும் குணம் உண்டாகும். எனவே அன்பு நண்பர்களே, ஜீவகாருண்ய பக்தியால் கடவுள் நிலையறிந்த மயமாக முயற்சிக்கலாம். வாருங்கள், பயணிப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.